நேத்து மேட்ச்ல SRH Lucknow வந்து வின் பண்ணனால பாயிண்ட்ஸ் டேபிள்ல மூணாவது இடத்துல இருந்த CSK பின்னுக்கு தள்ளி அவங்க மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் IPL points table நிலவரம் வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பிளே ஆஃப் சினாரியோ தான் வந்து பார்க்க போறோம். இப்ப பாயிண்ட்ஸ் டேபிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிற டீம் வந்து ராஜஸ்தானும் KKR இருந்தாங்க. ஏன்னா இவங்க ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க தான் வந்து இருக்கிறதுலே சேஃபர் ஜோன்ல வந்து இருக்காங்க. அதே மாதிரி இந்த IPL சீசன்ல மொத ஆளா அபிஷியலா வெளியேற டீம் வந்து மும்பை தாங்க. ஏன்னா இனிமேல் அவங்களுக்கு பிளே ஆஃப் போற வாய்ப்புகள் வந்து சுத்தமா இல்ல. அதனால அவங்க மொத ஆளா வந்து IPL சீசனை விட்டு வந்து வெளியேறிட்டாங்க. அதே சமயத்துல மீதி இருக்கிற 2 இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 4 டீம் வந்து போட்டி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த 4 டீம்ல வந்து CSK SRH இவங்க 2 பேருக்குமே கொஞ்சம் வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். மூணாவது இடத்துல வந்து SRH வந்து இருக்காங்க. இவங்க நேத்து மேட்ச்ல லக்னோ கூட வந்து வின் பண்ணனால 14 பாயிண்ட் வந்து வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு மேட்ச் வந்து SRH வந்து வின் பண்ணா போதும், SRH வந்து ஈஸியா பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. அடுத்து CSK எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க வந்து 12 பாயிண்ட்ல வந்திருக்காங்க. அடுத்து வரப்போற 2 மேட்சை வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா CSKக்கும் வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. ஆனா இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், சரிப்பா இப்ப டெல்லி லக்னோ இந்த 2 டீமும் தானே 12 பாயிண்ட்ல வந்திருக்காங்க, இவங்களும் 2 மேட்ச் வந்து வின் பண்ணா ஈஸியா வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இதுல தாங்க ஒரு சிக்கலே வந்திருக்கு. லக்னோ டெல்லி இந்த 2 டீம்ல வந்து ஏதாவது ஒரு டீம் தான் வந்து 16 பாயிண்ட் வந்து எடுக்க முடியும். ஏன்னா டெல்லி விசஸ் லக்னோ மேட்ச் வந்து இருக்கிறனால அந்த மேட்ச்ல வந்து யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து 16 பாயிண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த 2 டீமை விட CSK SRH இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது RCB Punjab fans எல்லாம் வந்து கேட்கலாம், அப்ப நாங்க வந்து இந்த சீன்லயே இல்லையா, எங்களுக்கு பிளே ஆஃப் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா உண்மையிலே RCB பஞ்சாபுக்கும் வந்து பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஆனா அதுக்கு வந்து என்ன ஆகணும் அப்படின்னா CSK SRH இந்த 2 டீம்ல வந்து ஏதோ ஒரு டீம் 2 மேட்ச் வந்து தோக்கணும். அந்த மாதிரி 2 மேட்ச் தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2 டீம்ல ஏதாவது ஒரு டீம் 14 பாயிண்ட்ல வந்து இருப்பாங்க. அப்ப RCB Punjab இந்த டீமும் வந்து 14 பாயிண்ட்ல வந்து இருக்கும்போது எந்த டீமோட நெட் ரன் ரேட் வந்து நல்லா இருக்கோ அவங்க வந்து ஈஸியா பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால RCB பஞ்சாப்லாம் வந்து என்ன வேண்டுவாங்கன்னா எப்படியாவது வந்து ஒரு டீம் வந்து 14 பாயிண்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டுவாங்க. ஆனா இந்த மாதிரி வந்து CSK SRH இந்த 2 டீம்ல ஏதாவது ஒரு டீம் 14 பாயிண்ட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது RCBக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஏன்னா மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது RCBயோட நெட் ரன் ரேட் வந்து கொஞ்சம் சுமாரா வந்து இருக்கு. அதனால இவங்களும் வந்து மேட்சை வின் பண்ணி 14 பாயிண்ட் எடுத்தாங்க அப்படின்னா RCB ஈஸியா பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
அப்படி மட்டும் வந்து CSK 2 match வந்து தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கடைசியில நடக்க போற CSK vs RCB match தான் குவார்டர் ஃபைனல் மேட்ச் மாதிரி வந்து ஆயிரும். இதனால CSK fans ஒரு பக்கம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நமக்கெல்லாம் இந்த ப்ரெஷர் தேவையா, நம்ம RCB match வரைக்கும்லாம் வந்து வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம பாட்டுக்கு குஜராத் கூட வின் பண்றோமா ராஜஸ்தான் கூட வின் பண்றோமான்னு சொல்லிட்டு 2 மேட்சை வின் பண்ணி 16 பாயிண்ட் எடுத்து ஈஸியா பிளே ஆஃப்க்கு போய்கிட்டே இருக்கணும். நமக்கெல்லாம் இந்த ப்ரெஷர்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, அதனால நீங்க முதல் அடுத்து வரப்போற 2 மேட்சை வந்து வின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி CSK fans வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து CSK என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த 4 டீம் பிளே ஆஃப்க்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.